போட்டியில் கலந்து கொள்பவர்கள் இப்போது இரவு விருந்து நடைபெறுகிறது. இரவு விருந்தில் கலந்து கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நீ ஒரே மாதிரி புள்ளி வைக்காதீங்க.
கோலப்போட்டியில் கலந்து கொள்ளாதவர்கள் இரவு விருந்து ஆரம்பமாகிறது.
நாளைக்கு ஒயிட்டு தான்.
இரவு விருந்தில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கோலப்போட்டியில் கலந்து கொள்ளாதவர்கள் ஊர் மக்கள் அனைவரும் இப்போது இரவு விருந்து நடைபெறுகிறது. அதில் கலந்து கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஊர் மக்கள் அனைவரும் இரவு விருந்தில் கலந்து கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஆரம்பிக்கவே இல்லையா?
இப்போ தம்பிங்களா, இந்த போட்டி முடிஞ்சோடனே நல்லா எடுங்க போட்டெல்லாம். யாருக்கும் இடைஞ்சல் பண்ணாங்க இருக்கட்டும்.
இறங்கிட்டான் களத்துல.
விஷால் தனியா போறான்.
ஆமா ஆமா.
இப்படி ராவிக்கிட்டே அலையாதீங்க, போங்க.
பார்த்து தம்பி போட்டோ எடுக்கணும் பார்த்து தட்டிட்டு போறீங்க.
உண்மைதாம்மா.
நடுவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நேரம் ஊர் மக்கள் ஒத்துழைப்பு தருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மொத்தம் வந்து பத்து பாலம்.
நீ எது போ நீ எது போட்டாலும்
கட் பண்ணு கட் பண்ணு கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி.
கோலப்போட்டி கொஞ்சம் வெளியில நடங்க, நடக்கிறது வெளியில நடங்க. பாருங்க.
இப்ப எடுத்தது எப்படி இருந்தாலும் ரெண்டு நாள் டெலிட் பண்ண போறா.
அந்த என்ன கொஞ்ச நேரம் ஆகும். அந்த போட்டி, அந்த கோல போட்டிக்கு வெளியில் நடந்து பாருங்க. தயவு செஞ்சு உள்ள நடக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. என்ன கொஞ்ச நேரம் என்ன கொஞ்ச நேரம் ஒத்துழைப்பு தருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். குமாரு, வா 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 வா.
என்ன பையன் எம்கேவா?
அண்ணா அவங்க வராங்க, பின்னாடியே வராங்க.
அந்த பையன் அதான் வேணாம்.
அப்படியே
வீடியோ.